இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, புதுச்சேரி முதலமைச்சர் ஐயா என் ரங்கசாமி அவர்களுடைய பிறந்த நாள் தொகுப்பை தான் வந்து பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி தான் வந்து ஐயா ரங்கசாமி அவர்களுடைய பிறந்த நாள். இதே ஆகஸ்ட் நான்காம் தேதி தான் ரங்கசாமி ஐயாவுடைய அண்ணன் ஐயா ஆதிகேசவன் அவர்களுடைய பிறந்த நாளும் வருது. அவர் வந்து ஐயா ரங்கசாமி அவர்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறாரு, அதெல்லாம் பார்க்கலாம். புதுச்சேரி முதலமைச்சர் ஐயா என் ரங்கசாமி அவர்களுடைய பிறந்த நாள் வந்தாவே பாண்டிச்சேரியே ஒரு பெரிய ஒரு திருவிழா கோலமாக காட்சி தரும்னு வச்சுங்களேன். முன்னாள் இரவே வந்து அந்த திருவிழா வந்து களை கட்டும். அது மாதிரி தான் வந்து ஐயாவோட பிறந்த நாள் அன்னைக்கு வந்து ஆசி பெறத்துக்காக வளரும் தலைமுறை விளையாட்டு வீரர்கள், எண்ணற்ற பொதுமக்கள் எல்லாருமே வந்து நைட்டே வந்து ஐயா கிட்ட வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல ஆரம்பித்தாங்க. அதாவது வந்து நான்கு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தான் வந்து ஐயா ரங்கசாமி அவர்கள் பிறக்கிறாங்க. தந்தையார் பேர் வந்து நடேசன், தாயார் வந்து பாஞ்சாலி அம்மையார். இவங்களுக்கு வந்து ரங்கசாமி ஐயா வந்து மகனாக வந்து பிறக்கிறாங்க. இதில் வந்து இந்த பிறந்த நாள் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த பிறந்த நாள். ஐயாவுக்கு வந்து எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள்னு வச்சுக்கலாம். அதனால் வந்து எண்ணற்ற ஊர்கள்லேருந்து பலர் வந்து இரவே வந்து தங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி வந்து ஐயா வீட்டு பக்கத்திலே வந்து ஒரு கோவில் ஒன்று ஐயா கட்டியிருக்கிறாங்க. அந்த கோயிலில் வந்து தினசரி வந்து இரவு பூஜை நடக்கும். ஆனால் அன்றைக்கி காலையிலேருந்து பூஜை சிறப்பாக நடந்துச்சு. இந்த கோவில் பேர் வந்து அப்பா பைத்திய சுவாமிகள் கோவில். இது வந்து பாண்டிச்சேரி கோரிமேட்டில் அமைஞ்சிருக்கு. இதை கட்டினது வந்து புதுச்சேரி முதல்வர் ஐயா ரங்கசாமி அவர்கள் தான். இந்த கோவிலை பற்றின சிறப்பு செய்தி வந்து ஐயாவுடைய அண்ணன் ஐயா ஆதிகேசவன் சொல்ல போகிறாரு, கேட்போம்.
வாழ்க்கையில் உண்டு. முழு மனிதனாக எவனுமே வாழ்ந்ததும் கிடையாது, சரித்திரமும் கிடையாது. இருப்பினும் வாழ்க்கை முறையில் இல்லை, இல்வாழ்க்கை போய் நான் சொல்கிறது விரும்பலை. வாழ்க்கை முறையில் அரசு அரசாங்கத்துறையில் வாழ்க்கை அது ஒரு வா வாழ்க்கை தானே. ஓரளவுக்கு என்னை பொறுத்த அளவுக்கு இந்தியாவில் அல்லது தமிழகத்தில் அது நம்ம சார்ந்திருக்கின்ற போது ஒரு முதல் மந்திரி வந்து ஒழுக்கத்தோடு, அதாவது அன்னதானம், பிறருக்கு உதவி செய்யணும் என்பது பேச்சுட்ட போய் போகலை, செயலில் காட்டக்கூடிய அந்த பண்பு அவரிடத்துல பார்க்குறோம். எல்லோரும் வசதி படைத்தவங்களாம் எல்லாரும் இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ நான் ஒரு கவிஞர் என்ற முறையில் கொடுக்கணும்னு நான் பாடுறேன். ஆனால் நான் பாடுகின்றது தான் நான் செய்ய, நான் அதை செய்ய முடியாது என்னால். பாடுறேன் கொடுக்கணும்னு, ஆனால் நான் கொடுக்குறேன்னா நான் கொடுக்க மாட்டேன். ஆனால் வள்ளலார் அவர்கள் பாடினார், கடைசி வரைக்கும் எல்லாருக்கும் உதவி செய்யறதுக்கு அடுப்பு மூட்டி சாப்பாடு செய்து ஏழைகள்லாம் போட்டார். பாடினார், கொடுக்கணும்னு அவர் செய்து காட்டினார். இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளில் எல்லா தமிழ்நாடு உலகம் பூரா அவருக்கு அந்த நாளை எண்ணி அவர் செய்கிற மாதிரி ம ஆண்டுக்கு ஒரு முறையோ இருமுறையோ செய்கிறார். அது ஒரு பெரிய பாராட்டுக்குரியது. அது மாதிரி ஏதோ இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சரில் இந்தியாவுக்குள்ளே நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டு மட்டுமல்ல, ஒரு நல்ல உதவி செய்யணுன்ற ஒன்போடு ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வாரத்தில் ஒரு நாள் செம்மையாக போட்டு சாப்பாடு போடுறாரு. நானே கேட்டேன், வாரம் பூரா போட்டால் நடைமுறைப்படுத்த முடியுமா? ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் போடு. இப்போது சனிக்கிழமை போடுறதுனா அதுக்கு மூணு நாள் உழைக்கணும். சமையல்காரன், அரிசி, மற்ற பொருட்கள் எல்லாம் செய்து எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கணும். அது குறைஞ்சபட்சம் மூன்று நாளாக ஆகும். வியாழன், வெள்ளி, சனிக்கிழமை தான் உருவாகும். இப்படி வாரம் பூரா செய்கிறவங்க என்ன முடியும், உன்னால் முடியுமா அதை? ஆனால் மாதத்தில் ஒரு நாள் செய்தால் போதுமாப்பான்னு சொன்னேன். எல்லாம் சாமி பார்த்துக்கோன்ற பதில் அது. எல்லாம் சாமி பார்த்துக்குவார் அப்படின்னு. அதுக்கேற்றபடி குறையில்லாத வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ ஒரு கல்யாண மண்டபம் ஒன்று கட்டுறாரு சாமிக்காகவே. அதுலேருந்து வருமானத்தை கொண்டு நமக்கு பின்னால் வரக்கூடிய அறக்கட்டளை அதை நடத்தட்டும் அப்படின்னு எந்த காலத்திலும் தோய்வு இல்லாமல் நாம் இறந்து போனால் கூட நம்முடைய பேர் சொல்கின்ற அளவுக்கு அவர் ஒரு வருமானத்தை தேடி விட்டு வச்சுட்டு அதுக்காக தேடிக்கொண்டே இருக்கிறார். அதனால் அரசாங்கத்திலேருந்து எப்படியோ சிறப்பாக நடத்திடலாம். அரசுக்கு இறங்கிட்டாருன்னா என்ன செய்யுது, பொருளாதாரம் குறையும் இல்லையா? அதனால் ஒரு கல்யாண மண்டபம் கட்டி அவர் பேராலேயே ட்ரஸ்ட் மூலமே அந்த கல்யாண மண்டபம் கட்டுறாங்க. அப்பா பைசாவுடைய பெயராலேயே அவங்க வருமானத்தை கொண்டு அந்த அந்த அற அறத்தை செய்கிறாரு. அதனால் அந்த அறப்பண்பு என்பது மனிதனுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். நிறைய செல்வம் இருக்கும், கொடுக்க மாட்டான், இல்லைன்னுவான். ஆனால் அப்படிப்பட்ட மனம் அவருக்கு கிடையாது. நிறைய பேர் இப்போ மாணவர்கள் படிக்கிறாங்க, படிக்க வைக்கிறார். நிறைய ஏழை மாணவர்கள்லாம் கல்லூரி வரைக்கும் யார் ஏழைன்னு அவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு வந்தாங்கன்னா அவர்கள் அந்த பையன் படித்து முடிகிற வரைக்கும் அவனுக்கு செலவு அவரே ஏற்றுக்குவார். கல்லூரியில் அப்புறம் தொடக்க பள்ளியில் ப்ளஸ் டூ வரும், பன்னெண்டாவது பதிமூணு படிக்கிற பாருங்க, அவனுக்கெல்லாம் செய்து நிறைய நான் பில்லு வர்றதை நான் கே பார்த்துருக்கிறேன், கேட்டிருக்கேன். அதனால ஒரு தனி மனிதர் முதலமைச்சர் கூட இருக்கட்டும், ஏதோ கொடுக்கிற பொழுது அந்த உள்ளம் வர்றது எனக்கு வராது, யாருக்கும் வராது. செல்வம் செல்வத்து செல்வம் உள்ளவர்களுக்கும் வராது. அந்த கொடுக்குற மனப்பான்மை வராது. அந்த கொடுக்குற மனப்பான்மை அவருக்கு இருக்குது. கடவுள் அவர் கொடுத்த பெரிய வரத்தில் அது ஒன்று. பகிர்ந்து பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று திருவள்ளுவர் சொல்கிறாரு. தான் வச்சுக்கிறத மற்றவங்களுக்கு கொடுக்கணும். ஔவையாரும் நிறைய சொல்கிறாங்க, கொடுங்க, பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்து கேடுகட்ட மானிடரை கேளுங்கள், கூடுவிட்டு ஆவிதான் போனபின் யாரோ அனுபவிப்பார் பாவிகால் அந்த பணம். எல்லாரும் குடியா, மனைவி கொடு, பிள்ளை கொடு, மற்றார் கொடு என்று ஔவையார் சொல்றார். இப்படி பல்வேறுபட்ட கதைகளையும் கருத்துக்களை கேட்டு அவர் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு கொடுக்கணும் ஏழைகளுக்கு என்ற ஒரு மனம் வருது பாருங்க. அது ஒரு பாராட்டக்கூடிய இந்த இருபதாம் நூற்றாண்டுல வருதுன்னா அது பெரிய சிறப்பு. எங்க
இந்த கோவிலை ரங்கசாமி ஐயா வந்து ரொம்ப விரும்பி கட்டியிருக்கிறாரு. அது மாதிரி வந்து தினசரி இரவு வந்து இந்த கோயிலில் வந்து சிறப்பு பூஜை நடைபெறும். பெரும்பாலான பூஜைகளில் வந்து ஐயா ரங்கசாமி நேரடியாக கலந்துப்பார். அதுபோல் வந்து அவர் கையாலேயே வந்து வர பக்தர்களுக்கு வந்து இனிப்புகள் வழங்கி இரவு உணவு வந்து அளிக்கிறத வந்து வழக்கமாக வச்சுருக்கிறாரு. சில தவிர்க்க முடியாத காரணங்கள்னால் வந்தால் மட்டும்தான் வந்து இரவு பூஜையில் அவர் கலந்துக்காமல் போவார். மற்ற எல்லா நாளும் வந்து இங்கே வந்து ஐயாவை பார்க்கலாம். அதுபோல் வந்து சனிக்கிழமை வாரம் வாரம் வந்து மதியம் வந்து ஐயாவோட கையால் வந்து பக்தர்களுக்கு விருந்து வழங்கி கௌரவிப்பார். ஐயாவுக்கு வந்து சபாநாயகர் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காரு.
புதுச்சேரி மாநில அரசியல் வரலாற்றில் இன்றைக்கு முக்கிய பங்கு வகிக்கின்ற அரசியல் தலைவரும் மக்களால் மக்கள் முதல்வர் என்று என்று போற்றப்படுகின்ற நம் மாநிலத்துடைய முதலமைச்சர் அண்ணன் என்ஆர் அவருடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த தினம் வருகின்ற நான்காம் தேதி சிறப்பான முறையில் கொண்டாடப்பட இருக்கிறது. மக்களுக்கான எளிய முதல்வர், மக்கள் திட்டங்களை எளிதாக கிடைக்கக்கூடிய கிடைக்க வழி செய்ய வழி செய்த அரிய முதலமைச்சர், இளமைக்கு சொந்தக்காரர், வாழும் காமராசர், பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அன்புக்கு பாத்திரமான பாத்திரமானவர், இப்படி பல கோணங்களை கொண்ட நம்முடைய மாநில முதலமைச்சர் என்ஆர் அவர்கள் தொடர்ந்து இந்திய வரலாற்றிலே முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் தொடர்ந்து சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து கொண்டு வருகிறார். புதுச்சேரி மாநிலத்திலே நீண்ட நாள் நீண்ட காலம் முதலமைச்சராக இருந்த பெருமையை பெற்றவர். ஏறத்தாழ பதினெட்டு ஆண்டு காலம் ஒருவர் முதலமைச்சராக இருக்கிறார் என்றால் அது மாண்புமிகு மக்கள் முதல்வர் என்ஆர் அவர்கள். அவருடைய பிறந்த தினமான ஆகஸ்ட் நான்காம் தேதி அவர் மேன்மேலும் வாழ வேண்டும், ஏழை மக்களுக்கான உதவிகளை செய்ய வேண்டும். புதுச்சேரி மாநிலம் இன்றைக்கு வறுமை கோட்டை தாண்டி நல்ல ஒரு செழிப்பான நிலையிலே இருக்கிறது என்றால் அதற்கு முழு முக்கிய காரணமாக இருக்கின்ற மக்கள் முதல்வர் அண்ணா என்ஆர் அவருடைய பிறந்த நாளில் அவரை வாழ்த்தி மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா ரங்கசாமியை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் வந்து சித்தர்னு கூப்பிடுவாங்க. அப்புறம் வந்து வாழும் காமராசர் அப்படின்னு கூப்பிடுவாங்க. காமராசர் மாதிரியே வந்து ஐயா ரங்கசாமி மிகவும் வந்து எளிமையாக இருக்கும். எளிமையாக வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து பழகுவாங்க. எல்லார்ட்டையுமே வந்து எல்லாருடைய குறைகள், மக்கள் குறையை வந்து நின்று மக்களோட மக்களாக வந்து கேட்பாங்கன்னு வச்சுங்களேன். இந்த திருக்கோயிலுக்கு வந்து இரவு ஒன்பது மணிக்கு வந்து ஐயா வந்து பூஜை பண்ணிட்டு தான் வந்து தூங்குறதுக்கு போவாங்க. அது மாதிரி வந்து இந்த கோயிலில் கொடுக்குற ஐயா கையால் வந்து பக்தர்களுக்கு வந்து பிரசாதம் வழங்கிட்டு அந்த பிரசாதத்தை தான் வந்து பெரும்பாலும் வந்து இரவு உணவாக வந்து ஐயா சாப்பிட்றது வந்து வழக்கம். பெரும்பாலும் வந்து வெளியூர்லேருந்து வரவங்க வந்து இந்த கோவிலில் வந்து கண்டிப்பாக வந்து தரிசனம் செய்வேன்னு நினைப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த கோவிலாக வந்து கருதப்படுது. அதே மாதிரி வந்து புதுச்சேரி முதல்வர் வந்து கட்டின கோவில்னும் போது வந்து எல்லோரும் வந்து பார்க்கணும், அந்த கோவிலை வந்து ஒரு தடவை பார்க்கணும், இங்கே வந்தாக்கா முதலமைச்சர் ஐயா வந்து கண்டிப்பாக பார்த்துடலாம் அப்படின்ட்டு வந்து பல ஊர்லேருந்து மக்கள் வந்து படையெடுப்பாங்க. ஏற்கனவே ஐயாவுடைய அண்ணன் வந்து சொன்ன மாதிரி நிறைய பிள்ளைகளுடைய கல்விக்கு வந்து உதவி செய்திருக்காங்க. அதனால தான் வந்து ஐயா வந்து வாழும் காமராசர் அப்படின்ட்டு வந்து கூப்பிடுவாங்க. அது மாதிரி வந்து எல்லா மக்களுடைய குறையும் வந்து கேட்கறதுனால வந்து அப்படி கூப்பிட்றாங்க. ஐயாவுக்கு வந்து புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் வந்து வாழ்த்து கூறுறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். புதுவை முதலமைச்சர் மாண்புமிகு நா. ரங்கசாமி ஐயா அவருடைய இனிய பிறந்தநாள் ஆகஸ்ட் நாலாம் தேதி வருகிறது. ஆகவே அந்த இனிய பிறந்த நாளில் அவர் வந்து இந்த புதுவை மாநிலத்திற்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மக்களுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தமிழுக்காகவும் தமிழ் இனத்தாகவும் செய்து வருவதை அனைவரும் அறிந்த ஒன்றாகும். அப்படிப்பட்ட முதலமைச்சர் அவர் ஐயா அவர்கள் தொடர்ந்து அந்த பணியை செய்திட வேண்டும் என்று புதுவை தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் புதுவை மக்களுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்கின்றவர்கள் தினசரி மக்களை சந்திக்கின்ற ஒரு எளிய முதலமைச்சராக இம்மாநிலத்தை திகழ்ந்து வருகிறார். அதுவும் நேரம் பார்க்காமல் எந்த நேரத்தில் சென்றாலும் அவரை எந்த விதமான ஒரு முன்னறிவிப்பின்றி சந்திக்கக்கூடிய ஒரு முதல்வராக இந்திய திருநாட்டிலே இருக்கின்ற ஒரு முதல்வராக தொடர்ந்து பணியாற்றுகிறார். இவருடைய காலத்தில் அரிசி, இலவச அரிசி, இலவச கோதுமை, இலவச சர்க்கரை போன்ற அதாவது நியாய விலைக்கடை கிடைக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் தங்கு தடையின்றி கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இப்பணியை மேற்கொள்ள வேண்டும். தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழர்களுக்குமான தன்னுடைய அர்ப்பணிப்பு உணர்வை தொடர்ந்து செய்து இந்த மாநிலத்தை ஒரு தமிழ் மாநிலமாக உலக அரங்கில் கொண்டு வர வேண்டும் என்று என்னுடைய அவாவினை தெரிவித்து அவருடைய புகழ் வா ஓங்குக, அவர் நீடித்து நிலை பெற்று அவர் புகழோடு வாழ வேண்டும் என்று புதுவை தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
புதுச்சேரி அரசியலை பொறுத்த வரைக்கும் ஐயா என்ஆர் அவர்கள் வந்து அதிக முறை வந்து முதலமைச்சராக இருந்த பெருமை வந்து அவருக்கு உண்டு. அது மாதிரி வந்து புதுச்சேரியில் வந்து தொடர்ச்சியாக வந்து ஐந்து ஆண்டுகள் ஆட்சியை வந்து நிறைவு செய்த பெருமையும் வந்து ஐயாவுக்கு உண்டு. அதிக முறை சட்டமன்ற உறுப்பினராக வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரே காரணம் என்னன்னு கேட்டால், ஐயா வந்து மக்களோடு மக்களாக வந்து பழகிறது, மக்களோட மக்களாக வாழறது, மக்களுடைய அடிப்படை குறைகள் நிறைகள் அனைத்தையும் வந்து டீ கடை முன்னாடி உக்காந்து பேசக்கூடிய ஒரு பண்பு. அதாவது டீ கடையில் தான் வந்து எல்லா உலக அரசியல், உலக உள்ளூர் அரசியல்லாம் வந்து பேசுவாங்க. அது மாதிரி வந்து பல அரசியல் நிகழ்வுகளை வந்து டீ கடையில் உட்காந்து பேசக்கூடிய முதல்வர் அப்படின்ற ஒரு பேரும் வந்து இவருக்கு உண்டு. பல ஏழை பிள்ளைகளை வந்து கல்வி கட்டணம் கொடுத்து படிக்க வச்சிருக்கிறாரு. அது மாதிரி பலருக்கு வந்து அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணமாக ஆகியிருக்கிறாரு. விதவைகளுக்கு பென்ஷன் தரத்துக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி எண்ணற்ற அடிப்படை உதவிகள், அதாவது வந்து பல கூரை வீடுகள் வந்து கல்வீடாக மாறுறதுக்கு வந்து ஐயாவுக்கு ஐயாவுடைய ஆட்சியில் தான் வந்து நடந்துச்சு. வாழும் காமராசரை வந்து தினசரி வந்து பலர் வந்து வாயார வாழ்த்துறாங்க. ஆனால் வந்து இந்த பிறந்த நாள் அன்னைக்கு வந்து அவருக்கு கொடுக்குற வாழ்த்து இருக்குது பாருங்கள், அன்றைக்கி வந்து புதுச்சேரியே வந்து ஒரு பெரிய திருவிழா கோலம் தான் வந்து மாறும். பலர் வாழ்த்தும் போது நாம் மட்டும் வாழ்த்தாமல் இருந்தால் நல்லா இருக்குமா? அதனால் நம்மளும் வந்து ஐயாவை வந்து மனசார வாழ்த்துவோம். ஐயாவோட புகழ் வந்து மேலும் மேலும் இன்னும் பல ஆண்டுகளுக்கு வந்து இந்த பாண்டிச்சேரியில் வந்து நிலைச்சி நிற்கும் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு ஐயமும் கிடையாது. ஐயாவுடைய புகழ் ஓங்குக. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீகவாதி, ஒரு எளிமையான அரசியல் தலைவர், கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினர், ஏறத்தாழ பதினெட்டு ஆண்டுகள் புதுவையில் ஆண்ட முதல முதலமைச்சர். வருகின்ற ஆகஸ்ட் நாலாம் தேதி அவருடைய பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளுக்கு புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் என் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் நீண்ட ஆயுளுடன் இருந்து மக்கள் பணியாற்ற வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். மட்டுமல்லாமல் எங்கள் கட்சி சார்பாகவும் தீர்க்க ஆயுளுடன் இருக்க என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.